மகரம்,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும், இதான் நம்ம பார்க்குறோம். இந்த செப்டம்பர் மாதங்கிறது தமிழில் ஆவணி பதினாறுலேருந்து புரட்டாசி பதினான்கு வரைக்கும் ரெண்டு தமிழ் மாதங்களாக உள்ளடக்கிய காலம். இந்த காலங்களில் நமக்கு செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் எங்கே இருக்கார்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு உங்கள் ராசிக்கு அஞ்சில் இருக்கார். இது ரெண்டுமே உங்களுக்கு விசேஷம். ஏன்னா ரெண்டாம் இடம் சனி இருக்கிறது லைஃப்பில் உங்களுக்கான உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம். அது கையில் இருக்காங்கிறது வேறு, பட் உங்களுக்கான க அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, கையில் பணம் தனம் பொருள் இருக்கும். பட் உங்களுடைய ராசிநாதன் சனி குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது, குரு உங்களுக்கு அஞ்சில் இருக்கிறது இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம். ஐந்தாம் இடம் இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, ஐந்தாம் இடம் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்கள். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அடிக்கடி ஏதாவது ஒரு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க அல்லது கலந்து கொள்வீர்கள். உங்களுக்கு அதனால் மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா எதிர்பாராத தெய்வ தரிசனம், கோயிலுக்கு போகிறது, சாமி தரிசனம் பண்ணுறது, இதுவும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானமே சக்ஸஸ்ஃபுல் தான். இந்த மாதத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா கிரக நிலைகள் எப்பயுமே நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா காரியம் நடக்குமானா நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக வருமானா வரும். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நன்மையாக அமையும். குறிப்பாக நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இங்கே கொண்டு போகிறது அப்படிங்கிற விஷயங்கள் அத்தனையும் இந்த மாதம் கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. நம்ம எதுக்காக இந்த ராசி பலன்லாம் கேட்குறோன்னா, காலம் அறிஞ்சு நேரம் அறிஞ்சு நம்ம காரியத்தை செயல்படுவதற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறதுனால எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துக்கான வழிமுறைகள் அத்தனையும் ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், எல்லா காரியங்களும் சக்ஸஸ் ஆகும். சும்மா இருந்தால் எந்த காரியமும் ஜெயமாகாது. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் தெய்வ அனுகூலத்தால் நன்மையாக முடியும். ஸோ உங்களுடைய ப்ராஜெக்ட்டு என்னவாக இருந்தால் அதை நாங்கள் பண்ணுங்கள், நல்லா உங்களை டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். பார்ட் டைமாக ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வேலையை நிமித்தமாக அதுவும் உங்களுக்கு நன்மை இருக்கும். நீங்கள் என்ன என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா செலக்ட் ஆவீங்க. ஏதாவது மெயிலையோ செய்தியோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது கிளிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் அல்லது ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் அத்தனைக்கும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இது எல்லாமே நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. அது மட்டும் இல்லை, என்னுடைய ப்ராப்பர்ட்டி ரொம்ப நாளாக சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் சேலாகும். இது அத்தனையுமே இருக்குது. அது இல்லாமல் எல்லா விதமான உறவுகளாலும் நமக்கு நன்மைகள் உண்டு. ஸோ இளைய சகோதர சகோதரிகளுக்கும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் சொத்து விற்கிறதுக்கு மட்டும்தானா, வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லையானா உங்களுக்கும் உண்டு. ஆக இந்த ரெண்டு விஷயமும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. ஆக நான்காம் இடம் permanent property or movable or immovable, எந்த விதமான ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருந்தாலும் இந்த மாதம் அதுக்கான சோர்சஸ் நிறைய இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க, வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப முயற்சி பண்ணுங்கள், ஓரளவுக்கு நன்மைகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்குமானா இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யாரெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பெரிய லெவலில் நான் ட்ரேடிங் பண்ணணும், ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, டிஜிட்டல் கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, பிட்காயின்ஸ் கிரிப்டோ கரன்சி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்து பண்ணுங்கள். குறிப்பாக பிட்காயின்ஸ் கிரிப்டோ கரன்சியில் நீங்கள் டோட்டல் வேஸ்ட்டு. மற்றதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள், தப்பிச்சுக்கிருவீங்க. இல்லைன்னா உங்களுடைய பணம் பொருள் நமக்கு கைக்கு வர்ற மாதிரி ஒரு தோற்றம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அதுக்கான கிரக நிலைகள் சுமார். இந்த மாதத்தில் நம்முடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது வேலை வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது உங்களுடைய கரியரில். ஆனால் பிரச்சனைகள் இருக்குது. தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. குறிப்பாக உங்களுடைய சுப்பீரியர் யார் என்ன பேசினாலும் ஒபே பண்ணுங்கள். உங்களுடைய கொலீக்ஸ் விஷயத்துலையும் யாரையும் நம்பாதீங்க, யாருக்கும் பெருசாக சப்போர்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு ஸ்ட்ரகிள் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம். நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல பேர் இருக்கோ, மற்றவங்களுக்கு நல்ல பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய உழைப்பு மற்றவங்களுக்கு ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதனால் கரியரில் நீங்கள் ரொம்ப கவனம். எல்லாரையும் இந்த மாதம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. பொறுமையாகவும் நிதானமாக கேன்சர் ஹேண்டில் பண்ணுங்கள். எனக்கு ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல எதை பற்றியும் ஒரி பண்ணாதீங்க. நமக்கு நல்ல வேலை இருக்கா, ஜாப் இருக்கா, இந்த மாதம் அதை நம்ம எப்படி நம்ம தக்க வைக்கிறது, அதை காப்பாற்றிக் கொள்வது, இதை மட்டும் இந்த மாதம் பாருங்கள். பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் மாறும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் தான் பார்ட்னர் லாபம் அடைவார். யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக மேரேஜ் நடக்கலை, எனக்கு திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு, டிலே மேரேஜ் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. திருமணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களும் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஹையர் ஸ்டடி உண்டு, ஹையர் எஜுகேஷன் உண்டு. ஸோ பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வேறு கம்பெனிக்கு மாறணும் அப்படின்னு நினச்சி இந்த கம்பெனியில் நீங்கள் பார்க்குற கம்பெனிக்கு பேப்பர் போடுறதா இருந்தால் பேப்பர் போடுங்க. ஸோ ஓரளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எது எப்படி இருந்தாலும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆகும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க, நல்ல நட்பு வட்டாரம் உருவாகும். அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. எனக்கு மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணே இருக்காங்க, அவர்களாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய கல்வி நல்லா இருக்கும். நீங்கள் குறிப்பாக உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அதுலேயும் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறதுனால இந்த மாதம் பேச்சை குறைங்க, இது ரொம்ப முக்கியம். பேச்சினால தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் உண்டு. குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. இந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கவர்மெண்ட் விஷயத்துலையும் ரொம்ப எச்சரிக்கையாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஹையர் ஸ்டடியில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு ஹையர் எஜுகேஷன் தொடரும். அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் முழுவதுமே சிவ வழிபாடும், குறிப்பாக பெருமாளுடைய வழிபாடும் ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த மாதம் முருக முருகனுடைய வழிபாடை பிரதானமாக பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையிலும் நல்ல ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.